உலக ஆன்மீக அன்பர்களுக்கு அடியேனின் வணக்கங்கள் இப்பிரபஞ்சத்திற்கும் என் தருமை தாய் தந்தையருக்கும் என் உயிர் மேலான குருநாதர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு போவோம் இன்னைக்கு சந்திச்சு ரொம்ப நாளாச்சு சரிங்களா சோ இப்ப அன்பர்கள் நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டுருக்கீங்க இதில் நிறைய கொஸ்டின்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அடுத்து புரட்டாசி மாதம் சரிங்களா இதில் முக்கியமா பார்த்தீங்கன்னா நம்ம அன்பர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் நிறைய பேர் கால் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க இது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துது ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கும் கடவுள் எங்களுக்கு பரிபூர்வமாக கொடுத்துருக்குற அந்த விஷயங்களை உங்களால கொடுக்க முடியுது உங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் உங்களுக்குள்ள நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் சரிங்களா இப்ப வருகின்ற புரட்டாசி மாதம் எப்படி சிறப்பான விஷயம் ஏன் புரட்டாசி மாதம் ஒரு சிறப்பு அப்படின்றத பாப்போம் புரட்டாசின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளின் சரிங்களா பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ பெருமாளுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா புத பகவான் சொல்லுவாங்க இந்த நவக்கிரகத்தில் இந்த புத பகவான் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்குரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த புத பகவானுக்கு உரிய வீடு பார்த்திங்கன்னா கன்னி சரிங்களா அந்த கன்னி ராசியில் இந்த பிரபஞ்சம் இருக்குது பாருங்கள் இந்த கிரகத்தின் அதிபதின்னு சொல்லுவாங்கள்ல சூரிய பகவான் ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்னி ராசியில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமாக வருது சரிங்களா இந்த கன்னிரால் ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ புருஷ தத்துவத்தில் ஆறாவது வீடாவும் வருது அப்போ ஆறுனா என்னங்க சரிங்களா ஆறுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரனுக்கு உரியவர் அப்படின்னு சொல்லலாம் ஆறுன்னு பார்க்கும் போது அடுத்தது ஆறு ஆறாம் வீடுனா ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதற்கான ஒரு வீடுன்னு சொல்லலாம் அந்த இடத்துல சூரிய பகவான் வராரு அப்போ என்ன ஆகும் இன்னொரு விஷயம் ஆறுன்னா எல்லாருமே ருண ரோக சத்ருவோட முடிச்சிருவாங்க வெற்றிக்கான விடமும் ஆறு தான் சரிங்களா ஸோ வெற்றி வெற்றி யாருக்கு கிடைக்கும் யார் ஒருத்தர் பயிற்சி முயற்சி செய்கிறார் அவருக்கு தான் வெற்றி கிடைக்கும் அது ஆறாம் இடம் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றதுனால வெற்றிகள் நிறைய கிடைக்குங்க எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் சரிங்களா சரி ஓகே இந்த நேரத்தில் எதுக்கு நம்ம பெருமாளை வணங்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில விஷயங்கள் பெருமாள் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து திருவோணம் நட்சத்திரம் சரிங்களா திருவோணம் நட்சத்திரத்துல புரட்டாசி மாதம் திருவோணம் நட்சத்திரத்துல திருப்பதியில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் இருக்காரு பாருங்க அவர் வந்து எல்லாருக்கும் காட்சி அளித்த தினம் வந்து புரட்டாசி மாதத்துல தான் இருக்கு அடுத்து வேற என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்டாசி சனிக்கிழமை எதனால ஒரு எல்லாருமே வழிபடுறாங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா

பத்து அவதாரங்கள் என்பது பகவானோட பத்து அவதாரம் என்னன்னு பார்த்தோன்னா முதலாவதாக பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மச்ச அவதாரம் மீன் சரிங்களா கடலில் வாழக்கூடிய மீன் போல நம்மளோட புராணங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா அறிவியலோட சம்பந்தப்பட்டு இருக்கணும் சரிங்களா அறிவியல் ஒத்துக்கக்கூடியதாக ஒரு விஷயமா இருக்கும் அறிவியல் ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தால் தான் எல்லாரும் உலக மக்களை ஏற்றுப்பாங்க இதுதான் நம்மளோட பகவான் தெரிவிச்சிருக்கார் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம் மீன் வடிவில் எடுத்திருந்தார் ரெண்டாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா கூர்மா அவதாரம் சரிங்களா கூர்மா அவதாரம் உங்களுக்கே தெரியும் சரிங்களா நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க மூணாவது வராகி அவதாரம் சரிங்களா காட்டில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக எப்படி காட்டில் ஒரு மிருகமாக வளர்ந்திருக்கார் நாலாவது நரசிம்ம அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்சது எல்லாரும் இருக்கோம் நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக எங்க ஒரு பக்தன் அவனுக்காக வந்து தவம் இருந்து நம்ம ஒரு பிறப்பை எடுத்து அவன் தவம் இருக்கிறதுனால நம்மளுடைய வணங்குறதுனால சரிங்களா ஒரு பக ஒரு பக்தனுக்கு பகவான் வந்து அருள் பாலிக்கணும் சரிங்களா அப்ப நம்ம என்ன பண்ற நரசிம்மர் இன்கேஸ் நான் ஒரு குழந்தையா பிறந்து வந்து ஒரு மானிடனா வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த வாலிபனா இருந்து அவனுக்கு உதவுனா எங்க இத்தனை காலம் வீணாயிடுமோன்றதுக்காக உடனே தூண்ல இருந்து பிளந்துட்டு அந்த கணமே அவருக்கு வந்து உதவி செய்யறாரு அப்போ பகவானுக்கு எவ்வளோ பெரிய மனசு பாருங்க ஸோ இந்த அவதாரம் பார்த்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் நான்காவது அவதாரம் அஞ்சாவது வாமன அவதாரம் அடுத்த பதினாம் வளர்ச்சி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் கலந்த ஒரு அவதாரமாக இருந்தார் அடுத்தது வாமன அவதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டையான ஒரு மனிதனாக அவதரிக்கிறார் சரிங்களா குட்டையான மனிதனாக அவதரிச்சிட்டு தன்னோட காலடியாலே இந்த உலகத்தை அழகிறார் மூணு அடியால் உலகத்தை மொத்தமாக அளந்துட்டார் சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா பரசுராமர் அவதாரம் ஆறாவது அப்போ குட்டையான மனிதன் ஆயாச்சு அப்புறம் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா ஸோ விலங்குகள் வேட்டையாடுறது ஸோ அது போல அவதாரங்கள் செஞ்சுட்டு இருந்தார் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவது அவதாரம் பார்த்தீங்கன்னா ராம அவதாரம் ராம அவதாரத்தில் என்ன பண்ணுறார் அடுத்து திருமணம் போகணுன்னு பார்த்தீங்களா திருமணம் போகக்கூடிய அந்த காலகட்டத்தில் திருமணத்துக்கு என்ன பண்ணும் ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படின்ற மாதிரி எப்படி நெறியோட வாழணும்னு கற்றுக் கொடுத்தார் அடுத்தது எட்டாவது அவதாரம் பலராம அவதாரம் ஒரு பலமிக்க மனிதனாக இருந்துட்டு ஒரு விவசாயம் செஞ்சுட்டு இருக்கணும் ஸோ விவசாயம் செஞ்சு எப்படி மனிதன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவதத்தை காட்டியிருந்தார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரம் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாவது அவதாரத்தை தான் எல்லாம் வணங்கிட்டு இருக்கோம் ஏன்னா இந்த காலகட்டங்களுக்கு அதுதான் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு கிருஷ்ண அவதாரம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சரியா கம்சனை துன்சம் செய்யறதுக்காக வந்திருந்தார் அப்படின்னு சொல்லுவோம் பத்தாவது கல்கி அவதாரம்னு சொல்லுவோம் கல்கி அவதாரம் இன்னும் பிறப்பு எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க ஏன் பார்த்தீங்கன்னா இந்த கல்கி பத்தாவது அவதாரத்தில் இப்போ நம்ம இருக்கும் இது சொல்லுவாங்க சரிங்களா இந்த கலியுகம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே முடியக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவோம் எப்பயுமே பகவான் பாத்தீங்கன்னா ஒரு அவதாரம் எடுக்கிறாரு அப்படின்னா உடனே நாளைக்கே இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்துரும் பத்து மாசத்துக்கு குழந்தை பிற இருக்கும் அப்படின்ற கதை இல்லைங்க சரிங்களா பகவான் பிறகுறான்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு வருடங்களாகும் ஒரு அவதாரம் எடுக்கணும்னா சரிங்களா அப்போ பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு அவதாரம் அப்படி எடுத்திருக்காருனா இன்ட்டு நாலுன்னும் போது அது கிரேதாயுகம்னு சொல்லுவாங்க அப்போ கிரேதாயுகத்துல நாலு அவதாரம் ஃபர்ஸ்ட் நாலு அவதாரம் முடிஞ்சிச்சு அடுத்தது திரேதாயுகம் திரேதாயுகம்ல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடங்கள் அப்போ நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு அப்படி போதாயுகம் சொல்லிட்டு அடுத்தது துவாரபாகுகம் துவாரபாயுகம் பார்த்தீங்கன்னா கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம் இப்ப நம்ம நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல அஞ்சாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சாவது தான் இருக்கும் பகவான் எப்போ அவதரிப்பார் தெரியுங்களா இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கடைசியில் இருக்க இருபத்தி ஏழாம் ஆண்டு தான் பகவான் அவதரிப்பார் இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்கோம் அப்போ பகவான் இன்னும் அவதரிக்க போகிறார் அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா இப்போ இந்த தான் வந்து நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த கலியுக காலத்துல இப்ப ஏன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல வணங்குறோம் அப்படின்னா இந்த சூரிய பகவான் பாத்தீங்கன்னா கண்ணீர் ராசியில இருக்கும்போது போது நீர்நிலைகள்ல இருக்க கிருமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீர் சுத்தமாகும்னு சொல்லலாம் இதனால நம்ம வீட்லயே எல்லா பொருள்களும் சமைச்சு சாப்பிடணும் சரிங்களா இந்த விஷயங்கள் மேலும் இந்த புரட்டாசி மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த சனீஸ்வர பகவான் இந்த சனிக்கிழமையில நம்ம பெருமாளை வணங்குறதுனால சனீஸ்வரனால வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நீங்க கூடியது சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு சரி இந்த புரரசி மாதம் அப்படின்னு தழு போடுறது சொல்லுவோம் சரிங்களா பகவானுக்கு படையல் வைக்கிறது ஏன் சனிக்கிழமையில தான் பண்றோம் சனிக்கிழமை மூணாவது வாரம் தான் பண்றோம் அப்படின்னு சில விஷயங்களும் இருக்கு ஏன்னா நம்ம ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த பஸ் ஸ்டாப்புக்கு போனால் தான் அந்த பஸ்லேருந்து ஏறி அந்த ஊருக்கு போக முடியும் நம்ம இப்போ கன்னியாகுமரி போகிறதுக்கு நம்ம காஷ்மீரில் போய் உட்காந்துட்டு வேறு எதுவும் பஸ்ஸு பிடிச்சி பஞ்சாப் வழியாக போயிட்டு எப்படி சுற்றிட்டு போகிறதுக்கும் போகலாம் பட் அதுக்கான காலக்கெடு முடிஞ்சிடும் நம்ம எந்த காரியமாக போகிறோமோ அந்த செயல் முடிஞ்சிடும் அதனால் நேரத்துக்கு போகணுன்றதுக்காக இப்போ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா முதல் வாரம் அப்படின்னு எடுத்துக்கு பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக நம்ம பகவான் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு முதல் வாரத்தில் ஏன்னா ஒரு ஸ்டெப் படி ஸ்டெப் தான் வரணும் சீனியாரிட்டி படியாக ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா முதல் வாரம் தேவர்களுக்காக கொடுத்துருக்கிறார் தேவர்

அப்படின்னு சொல்லுவோம் இப்போ இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கும் என்ன மூணாவது வாரம் மிக சிறப்பானதாக மனிதர்கள் ஆகிய நம்ம பகவானை வீட்டுக்கு அழைக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்றோம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த காலம்ல ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பகவான் மாதிரி வேஷம் போட்டு கையில் ஒரு பாத்திரத்தை கொடுத்து வீடுகளில் அரிசியை வந்து பிக்ஷையாக வாங்கி சரிங்களா அதுல பொங்கல் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு படைச்சிட்டு அந்த ஒரு பழக்கம்லாம் இருந்துச்சு இப்போ நிறைய விஷயங்கள் எல்லாம் மாறுறதுனால எல்லாருமே அந்த விஷயத்தை மாறிக்கிட்டோம் எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கிட்டோம் பட் இதெல்லாம் வந்து பழங்காலமா தொடர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு நம்ம பெரியவங்க மூலியமாக அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளோட ஒரு கடமைங்க இல்லைன்னா நிறைய விஷயங்கள் மறைஞ்சிடும் சரிங்களா அந்த விஷயங்கள்லாம் இருக்கு இப்போ மூன்றாவது வாரம் நம்ம எல்லாருமே பகவானை தரிசிக்க போறோம் ஆக்சுவலி எல்லா வாரமும் நம்ம பகவானை கும்பிடுவோம் பட் மூன்றாவது வாரம் செய்யும் மறக்காம புளியோதரை சக்கர் பொங்கல் பால் பாயாசம் சரிங்களா இது மூணும் முக்கியமான விஷயம் அடுத்து மெதுவடை கண்டிப்பா செய்யுங்க அதுல வெங்காயம் சேர்க்கக்கூடாது ஆனியன் சேர்க்காம நீங்க அந்த விஷயத்த பண்ணுங்க சரி எப்போ நீங்க பகவானை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வாரம் சனிக்கிழமை காலையில பத்து ஐம்பதுல இருந்து பதினொன்னு முப்பதுக்குள்ள சரிங்களா இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க ஐயா நான் வந்து அசிதை தூங்கிட்டேன் இல்லை எனக்கு நான் வந்து பேஷண்ட்டு ஓட்டவர் இதான் மெடிசன் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ளே சரிங்களா பகவானை நீங்கள் வழிபடலாம் பகவானை வழிபட்டு முடிச்சிட்டு சரிங்களா பெரியோர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அதை போல் அங்கே வச்ச பிரசாதம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிட்டு மற்றவங்களுக்கு அதை கொடுத்து அதை காலி பண்ணணும் வேஸ்ட் ஆக்கி குப்பையில் எதுவும் போட வேண்டாம் சரிங்களா இந்த விஷயத்தை கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணுன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும் இப்போ நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிகிட்டு இருப்பீங்க இந்த பகவான் பார்த்திங்கன்னா

அடுத்தது பாத்தீங்கன்னா புரோட்டாசி மாதத்தில் சரிங்களா புரோட்டாசி மாதத்தில் ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு எந்த விதமான பலன்கள் இருக்கு என்ன விதமான அனுகூலங்கள் பாதகம் சாதகம் இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம இப்போ பார்த்துடலாம் சரிங்களா ரிஷபராசின் அதிபதியான சுக்கர பகவான் சரிங்களா ரிஷபத்திலிருந்து ஒண்ணுக்கும் ஆறுக்கும் அதிக சுக்கர பகவான் எங்க இருக்காரு பார்த்தீங்கன்னா சூரியனோட வீட்டில் இருக்கிறார் சரிங்களா சிம்ம ராசியில் இருக்கிறார் கேதுவுடன் இப்போ என்ன ஆகும் அவங்களோட மனதை எல்லாமே பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு குழந்தை தாமதம் காதல் எண்ணங்கள் காதல் அன்பு சரிங்களா சோ இந்த யார் மேல அன்பு செலுத்த கூடியது சரிங்களா இல்ல தாத்தா பாட்டி மேல ரொம்ப பாசமா அவங்க ரொம்ப நாள பாக்கணும் அப்படின்னு சொல்ல சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இது போல எண்ணங்கள் நிறைய தோணிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மனதுக்கு பிடித்த விஷயங்கள் ஏதோ மனதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் சில விஷயங்கள் நடக்கவே மாட்டது தடை ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மாதமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பட் குழந்தை பிரசவம் சரிங்களா இந்த இடத்துல மட்டும் பாத்தீங்கன்னா சின்ன ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் இருக்கு என்ன சொல்லிடுறேன் குழந்தை யாருக்காவது கிடைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு வியாழக்கிழமை சரிங்களா வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழுல விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு அரச மரத்தை சுத்திட்டு ஒரு ஒன்பது சுத்தி சுத்திட்டு வாங்க உங்களுக்கு குழந்தை பேர் உண்டாக கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த சூச்ச மாதம் மட்டும் பயன்படுத்திக்கங்க சரிங்களா இந்த புரட்டாசி மாதம் முழுக்க இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும் சொல்லலாம் சரிங்களா அடுத்தது உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் சரிங்களா கவர்மெண்ட் விஷயங்கள் ஏதாவது நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு மனைக்கு பட்டா வாங்குறது சரிங்களா இந்த மாதிரி பண்ண போறீங்க உங்களோட ஒரு கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் இருக்கு அந்த சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம் ஏன்னா உங்களுக்கு ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் இருக்கார் இந்த மனை சார்ந்த பிரச்சனைகள் சகோதரம் சகோதரிகள் சார்ந்த பிரச்சனைகள் உடம்புல பிளட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டுங்க சரிங்களா பிளட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வர வாய்ப்புகள் உண்டு ரத்தம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு உடம்புல ரத்த ஆத்தின் அளவு குறைய சான்சஸ் உண்டு அதனால மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கோங்க ரிஷபராசி அன்பர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த மனை சார்ந்த விஷயங்கள் மற்றும் உங்களோட உறவினர் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சரிங்களா இவங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்ல சின்ன ஒரு பாதிப்பு சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நோக்கங்களும் உண்டு அப்படின்ற தெரிஞ்சு வச்சுக்கலாம் என்னோட கவர்மெண்ட் ரிலேட்டான விஷயங்கள் தந்தை கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாசத்துல கேட்டீங்கன்னா தந்தை உங்களுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வாருங்க ஏன்னா கண்டிப்பா இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றின்றது உங்க கையில் கிடைக்கக்கூடிய ஒரு கனியாக வெயிட் பண்ணிட்டு இருக்கு அதனால என்ன பண்ணுங்க இந்த மாசத்துல கண்டிப்பா தந்தையிடம் ஏதாவது நீங்க கேட்டு வாங்கணும் உங்களோட தாத்தா கிட்ட ஏதாவது கேட்டு வாங்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு அதை வாங்கிடுங்க சரிங்களா அடுத்தது உங்களோட விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட பாதிப்புகள் அடிவயர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு பெண்களுக்கு சரிங்களா பெண்களுக்கு அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதனாலும் உணவுப் பொருள் நீங்க எடுத்துக்கிற அளவை பொறுத்துங்க ஸ்வீட்ஸ் கொஞ்சம் குறைச்சிருங்க நெய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நெய் நெய் சாப்பிட்டீங்கனாலும் உடம்புல இருந்து பருமன் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு அதனால நெய்யும் கொஞ்சம் குறைச்சிடுங்க சரிங்களா இதை பண்ணும்போது உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கு சின்ன குழந்தைங்க பாருங்க அவங்களுக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம் இல்ல லட்டு கொடுக்கலாம் இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் எல்லாமே சக்சஸ் கிடைக்கிறதுக்கூட ஒரு வாய்ப்பா இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு பதினோரு பாவகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சனிசுர பகவான் இருக்கார் அப்போ ஒரு சக்சஸ் கொடுக்க போறார் பட் என்னன்னா கொஞ்சம் பொறுமையாதான் கொடுப்பாரு ஆனால் கண்டிப்பா சக்ஸஸ் கிடைக்காத வாய்ப்புகள் இந்த ரிஷபராசியன்பர்களுக்கு கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம் ஆனா உங்களுக்கு உடலை வந்து கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க மருத்துவரிடம் ஒரு உடல் பரிசோதனை செய்வது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லலாம் பத்தாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறதனால என்ன ஆகும் கும்பத்துல ராகு இருக்கார் அப்ப என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்துக்குள்ள மூடி வச்ச நிறைய விஷயங்கள் புதையல்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்போ நான் புதையல் கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடைக்கும் ஆனால் புதிய கடை சேர்த்து போய்ட்டு அரசாங்கத்திட்ட கொடுத்துருங்க அரசாங்கம் உங்களுக்கு வெகுமதி கொடுக்கும் சரிங்களா ஸோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் சொல்லலாம் பலதரப்பட்ட தொழில்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய வேலைகள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் நீங்களாவே சுயதொழில் செய்வதற்கான ஒரு அமைப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு அஞ்சில் இருக்கிற சுக்கர பகவான் கட்ட ஒரு பத்தாம் பாவத்தை பார்த்துட்டு இருக்காரு ஸோ உங்களுக்கு வேலைகள் சரிங்களா ஒரு என்ன சொல்ற ஒரு அழகு சாதன தொழில் சரிங்களா அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டட்

பொண்ணு எப்படி அமையும் கணவன் எப்படி அமைவார்னு சொல்லிடுறேன் பெண் பெண்ணோர் கணவன் சரிங்களா ஆண் பெண் யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நர்சிங் துறையில இருக்கவரா இருக்கலாம் ஒரு மருத்துவராக இருக்கலாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காவல் நிலையத்தில் வேலை செய்கிறவாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாயராகவும் இருக்கலாம் ஒரு இன்சூரன்ஸ் துறையில் வேலை செய்யறவாக இருக்கலாம் இது போல் துறையில் இருக்கிறவங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே திருமணத்துக்கான வாய்ப்பு அமைஞ்சிடும் சரிங்களா இவங்க தான் அவங்களுக்கு கணவனும் மனைவியாக அமைதத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த ரிஷபராசி என்பவருக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகவும் சாதகமான ஒரு மாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இன்னும் பல விஷயங்களை அடுத்த வீடியோங்களில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்